அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை, ஐந்தாம் வாரம், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாயுடுமங்கலம் சோடா கடை. நாயுடுமங்கலம் சோடா கடை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர் வந்து திருவண்ணாமலை ரூட்டில் போனீங்கன்னா நாயுடுமங்கலம் சோடா கடைன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே தான் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தில் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு பெருவளையம். பெருவளையம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பெருவளையத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது கலைத்துறையில் புதிதாக உதயமாகியிருக்கும் பணப்பாக்கம் ஸ்ரீ பாக்கியலட்சுமி நாடக மன்றம். பணப்பாக்கம் ஸ்ரீ பாக்கியலட்சுமி நாடக மன்றம் நம் அலுவலகத்துக்கு புதிய வரவு. இன்று இரவு எங்கே நடைபெறுகிறது என்று பார்க்கலாம். எடையர்பாக்கம். எடையர்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கோலம், அதாவது நெமிலிருந்து தக்கோலம் போகலாம், அரக்கோணத்துக்கு தக்கோலம் வந்தாலும் எடையர் பாக்கத்தில் இன்று இரவு புதிதாக உதயமாகியிருக்கும் ஸ்ரீ பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நம் அலுவலகத்தில் எப்படி அனைத்து மன்றத்துக்கு வாய்ப்பு அளித்தார்களோ அதே போல் ஸ்ரீ பாக்கியலட்சுமிக்கும் வாய்ப்பு அளிக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.